ஹெச்எம் ரூம்ல என்ன சார் பிரச்சனை? சார் எங்க சார் பிரச்சனை பண்றோம்? நீங்க தான் சார் அமைதியா இருக்கிற எங்களை, நீங்க தான் சார் பிரச்சனை பண்றீங்க. அமைதியா இருக்கிற எங்களை நீங்க வாங்க மேடம். ஹெச்எம் ரூம்ல செக் பண்றோம்
போயிட்டாங்க. அங்க அதான் நாங்க வந்திருக்கோம்னு சொன்னோடனே
சார். சார் சார் நான் உங்கள்கிட்ட இல்ல சார், நீங்க வந்து ஆளுங்கட்சிக்கு ஆதரவா செயல்பட்டீங்க.
வீரா வீரா வீரா
ஒரு நிமிஷம் சார், நீங்க ஆளுங்கட்சிக்கு ஆதரவா செயல்பட்டீங்கன்னா நாளைக்கு இங்க ஆர்ப்பாட்டம் நடத்த வச்சாங்க.
குடுடு வீரா, மைக் குடு, மைக் குடு வீரா.
அப்புறம் இருந்தாங்க. நாங்க வந்ததுக்கு அப்புறம் தான் சார் நீங்க அவங்கள வெளில அனுப்புறீங்க. நீங்க வெளில போங்கன்னு கிளம்பி.
அதோ நிக்கிறாங்களே அவங்க யாரு?
இதுவா சார் ஒரு பீப்புள் ரெப்ரசன்டேஷன்?
ஃபைலும் அதுவுமா அதோ உள்ள வராங்களே.
இது ரொம்ப ரொம்ப தப்பு சார் இது. அப்ப அவங்கள்ட்ட சொல்லுங்க, திருவள்ளுவரை வந்து இதுல இருந்து எடுத்துட சொல்லுங்க, தமிழ் புத்தகத்துல இருந்து.
நம்மளுக்கு தெரியணும்ல அவங்க என்ன ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. Madam, you're a teacher in the school. What is the outcome? I heard that the teacher headmistress has been transferred or something.
அண்ணா நான் பின்னாடி வாணே.
I would like to know what happened.
ஐயோ நவீன் Anna,
See, if the press asks me, I cannot give a false or wrong information. So I want to know exactly what has happened.
ஏய் நவீன் அண்ணா,
Until now no information has come up.
பாண்டியராஜனா பாண்டியராஜனா,
இப்போ வரைக்கும் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிருக்காங்களா இல்லையானா எங்களுக்கு தெரியாது.
She has been removed or sacked மாதிரி.
Not yet informed. No order has been given.
ஏய் பாண்டியராஜ் அண்ணா, தலை mobile தலை.
We haven't received அப்படிதான் போகுது sir.
Now there is a news going on on the social media that she has been removed from the service by this ruling government.
பாண்டியராஜனா அண்ணா பின்னாடி வா, நான் இங்க இருந்து எடுவா, பின்னாடி வா.
So we want to know the first hand information. That's why we had come here.
நீங்க எல்லாரும் எதுக்காக இங்க அசம்பிள் ஆனீங்க? உள்ள இருந்தீங்க எல்லாரும், உள்ளேயே இருந்தீங்க. நான் வரும்போது எல்லாரும் ஸ்கூலுக்குள்ளேயே இருந்தீங்க. எதனால ஸ்கூலுக்குள்ள இருந்தீங்க நீங்க எல்லாம்? என்ன ரீசன்பா?
உங்களுக்கு என்ன இன்புட்ஸ் சார் இருக்கு?
இன்புட் என்ன இருக்கு?
சரி, தவறான கருத்துனா என்ன தவறான கருத்து? இல்லைங்க, உங்களுக்கு என்ன இன்புட் இருக்கோ அதை வச்சு நாங்க சொல்றோங்க.
அமைச்சர் நிகழ்ச்சியா?
நீங்க எந்த சேனல் சார்? நீங்க இல்ல சார், நீங்க எந்த சேனல்? இல்ல சார், நீங்க எந்த சேனல் சார்? இல்ல இல்ல, நீங்க சார், நான் இன்னாருங்கிறத நாங்க சொல்றோம் சார். நீங்க யாருன்னு சொல்லுங்களேன். நீங்க உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை சார்? சார் நாங்க அட்ரஸ் பண்றோம் சார். நீங்க என்ன சேனல்? நீங்க என்ன சேனல்னு சொல்றதுல உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை?
சரி இருங்கப்பா. ஃபர்ஸ்ட் நான் அந்த வீடியோவை இப்பதான் பார்த்தேன் கார்த்தால. எனக்கு ஒருத்தர் இங்க இருக்கார், அவர் கார்த்தால இந்த பக்கம் போச்ச ஃபுல்லா போலீஸ் குவியப்பட்டிருந்தது. இங்க பிரஸ் ஃபுல்லா இருந்தாங்க. என்னன்னப்போ அவருக்கு சொல்லப்பட்டது, இங்க பள்ளிக்கூடத்தில் படிக்கும் குழந்தைகள் RSSக்கு அகெயின்ஸ்டா ப்ரொடெஸ்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லி. என்னடா அது RSSக்கு அகெயின்ஸ்டா ப்ரொடெஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சப்போதான் எங்களுக்கு அவருக்கு தெரிஞ்சது, இந்த மாதிரி ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் நேத்தி வந்து பேசியிருக்கார். அதுக்கு மேல அதுக்கு கம்ப்ளைண்ட் போய் யாரு கம்ப்ளைண்ட் கொடுத்தவர்னாக்க அது யார் கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்கன்னு நான் சொல்ல தேவையில்லை. அதுல ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரை இவங்களா கூப்பிட்டுருக்காங்க, அவரா வரல. கேட் கிராஷ் பண்ணியோ அவர் ஃபோர்ஸ் பண்ணியோ அவர் வரல. அவர் வந்திருக்காரு, அவர் பேசியிருக்காரு. அவர் வந்து என்ன பேசியிருக்கார் அவரு? அவர் என்ன பேசினார் அவரு? நான் பார்த்தேன் அந்த வீடியோவை. அவரு என்ன பேசியிருக்கார் அவரு?
போன ஜென்மம் மறுபிறப்பு, அதை பற்றி சொல்லுங்க.
மறுபிறப்பு அதெல்லாம் பார்த்த உடனே அப்ஜெக்ட். அவர் என்ன இது இப்போ ஜஸ்டிஸ் சந்துரு கமிஷனை எதுக்காக போட்டாங்க இந்த அரசாங்கம்?
கொஞ்சம் பார்த்து ட்ரோலர்னாச்சும் வச்சுக்கோங்க கையில்.
எதுக்காக போட்டாங்க? பள்ளி குழந்தைகள் கிட்ட வேல்யூஸ் கம்மியாயிடுத்து, ஜாதி சண்டை வருது அப்படின்னுட்டெல்லாம். வேல்யூஸ் கம்மியாயிருதுன்றதை ஒத்துக்கிறீங்க. வேல்யூஸ் இன்ஸ்டால் பண்ணணும்னாக்க என்ன பண்ணலாம்? அதுக்கு வேரியஸ் முறை இருக்கு. அதுல இப்போ அவங்க வந்து திருக்குறளை மேற்கோள் கட்டி இம்மை மறுமையை பத்தி பேசினேர்னாங்க. அப்ப திருக்குறள் எடுத்துட்டு போறாங்களா அவங்க? சில இந்த தமிழக அரசாங்கம் கல்வித்துறையில் திருக்குறள் கற்றுக் கொடுக்கப்பட மாட்டாது குழந்தைகளுக்கு.
அதோட இல்லை, நீரில்லா நெற்றி பாழுன்னு ஔவையார் சொல்லியிருக்காங்க.
நீரில்லா நெற்றி பாடுன்னு யார்? ஆலயம் தொழுவது சாலவும் நன்று, கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னா அது எல்லாத்தையும் ஔவையார் எடுத்துட்டு போறாங்களா?
அப்போ ஔவையார் தமிழ்நாடு
அடுத்து ஔவையார் படத்தை எடுத்துட்டு போறாங்களா?
ஔவையார் படத்தை அழிக்க போகிறாங்களா?
அதுல where are they going to draw the line on this? இதுல ஏன் ஒரு பொய் பிரச்சாரம்? RSS அகைன்ஸ்டா குழந்தைங்க, ஸ்கூல் குழந்தைங்க ப்ரொடெஸ்ட் பண்றாங்கன்னுட்டு ஏன் திசை திருப்புறாங்க? நான் இன்னொன்னு கேட்கிறேன். இப்போ ரம்ஜான் இப்போ ரீசெண்டா நடந்தது, அதுல ஒரு வார்டு 129வது வார்டு, அதுல பப்ளிக் பார்க்ல, கார்பரேஷனோட பார்க்ல ஏன் நமாஸுக்கு அலோவ் பண்ணாங்க? அப்போ நான் அப்புறம் உடனே இவருக்கு லெட்டர் எழுதி போட்டேன், மெசேஜ் அனுப்பினேன். அப்ப நான் அடுத்து நாளைக்கு விநாயகர் சதுர்த்திக்கு நான் அந்த பார்க்ல வைக்கிறேன்ற விடுவாங்களா? என்ன விடுவாங்களா? விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகர் சிலையை வைக்கிறேன் கார்பரேஷன் பார்க்ல, என்ன அலோவ் பண்ணுவாங்களா அவங்க? நமாஸ் பண்ண அலோவ் பண்ண இந்த கார்பரேஷன் அடுத்து என்ன விடுவாங்களா? இவங்களுக்கே வேண்டப்பட்டவங்களுக்கு அலோவ் பண்ணுவாங்க, வேண்டாதவங்களுக்கு விட மாட்டாங்களா? இவங்களோட சட்டத்திட்டங்கள் யார் கேட்கிறார்கள் என்பதை பொறுத்து, எந்த கலர் என்பதை பொறுத்து மாறுமா? சொல்லுங்க.
ஓகே மேடம், ஓகே மேடம், அவ்வளோதானே?
இதுல இல்ல நீங்க அதை ஒத்துக்க. அப்ப அடுத்து இந்த அரசாங்கம் திருக்குறளை எடுக்க வேண்டும்.
ஏய் போதும்டா, யாரா எடுக்கிறதுக்கு?
ஏன்னா ஃபர்ஸ்ட் விபூதி எடுத்துட்டாங்க இவரோடதுல இருந்து.
சரி ஓகே
ஸோ அடுத்து திருக்குறளையும் எடுத்துடணும், திருவள்ளுவர் எடுத்துடணும். அதுல
ஓகே மேடம், போதும் மேடம். ஓகே.
இல்ல, இப்ப இந்த ஸ்கூல்ல என்ன பிரச்சனை நீங்க வந்தீங்க?
ஏய்
என்னப்பா அதான் எனக்கு சொன்னாங்களே இந்த மாதிரி அந்த யார் ஆக்ஷன் எடுக்க போறோம்.
அதான் சொன்னாங்களே, இத்தனை நேரம் அதான் சொல்லியிருக்கோமே.
இப்போ இவரோடது பார்த்தேன், தகுந்த ரொம்ப சட்ட இந்த மாதிரி இனிமே நடக்காத மாதிரி கடுமையான நடவடிக்கை.
கடுமையான நடவடிக்கை
என்ன நடவடிக்கை? ஔவையார் எடுக்க போறீங்களா சிலபஸ்ல இருந்து? திருக்குறள் எடுக்க போறீங்களா சிலபஸ்ல இருந்து? திருவள்ளுவர் மறைக்கப்பட வேண்டிய மனிதரா தமிழகத்தில்? ஔவையார் மறைக்கப்பட வேண்டிய இவங்களா? தமிழிலிருந்து தமிழ் தமிழ்ன்றாங்களே, இவங்கெல்லாம் இல்லாம தமிழ் உண்டா?
சரி
ஔவையாரும் திருவள்ளுவரும் இல்லாமல் தமிழ் உண்டா? நான் கேட்கிறேன், இது அவர் பேசினார் தானே சொல்றீங்க, அவர் மேற்கோள் காட்டியது திருவள்ளுவரிடம் இருந்து தானே. இம்மை மறுமை அதை பத்தி தானே பேசுறாங்க.
இல்லைங்க சார். சார் சார் நீங்க சார்
இது தவறு.
போன
இல்ல
இந்த பாருங்க, இம்மை மறுமை அதுல மேற்கோள் காட்டி இருப்பது அதுதான்.
இல்ல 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 சார், நீங்க எங்க கருத்தை கேட்டீங்க, எங்க கருத்தை சொல்லிட்டோம்.
சோ நாங்க எங்க கருத்தை சொல்லிட்டோம், நீங்களே போதும் போதும்ட்டீங்க.
எங்க கருத்தை நீங்க கேட்டீங்க, அதை சொல்லிட்டோம். வேற ஏதாவது ஒரு நிமிஷம் அம்மா, வேற ஏதாவது நீங்க என்ன பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்கிட்ட போய் இந்த மாதிரி கவுன்சிலர் உமானந்தனும் BJP ல இருந்து வந்து நீங்க திருவள்ளுவரை எடுக்க போறீங்களான்னு கேட்கறாங்க, அதனால திருவள்ளுவரை பாடத்திட்டத்திலிருந்து தமிழக அரசு நீக்க போகுதுன்னு சொல்றாங்களே அப்படின்னு நீங்க அவர்கிட்ட கேள்வியை வாங்கிட்டு அதுக்கு பதில வாங்கிட்டு என்கிட்ட வந்து பேசுங்க.
This is the thing. அவ்வளவுதான். அவர்கிட்ட போய் கேளுங்க.
அவர்கிட்ட போய் நீங்க கேள்வியை கேளுங்க, ஔவையார வந்து ஏன் எடுத்தீங்கன்னு கேளுங்க. அதை கேட்டு வந்து எங்கள்கிட்ட நீங்க கேள்வி கேளுங்க.
எஸ், தேங்க்யூமா. பாப்பா, இதுக்கு கார்பரேஷன்ல பர்மிஷன் கொடுத்து அவங்க மேல நிறைய பேர் மேல ஆக்ஷன் எடுக்கணும். அப்போ மேடைக்கு மேடை இது பண்றதுக்கு அவங்க எல்லாரையும் பரவாயில்ல, அது எல்லார் மேலயும் ஆக்ஷன் எடுக்கணும்.
அதோட ரோட்ல நின்னு பாவிகளே பரலோகத்தில் அப்படின்னு பேசுறீங்களே, அப்ப அவங்க பேர்ல ஆக்ஷன் எடுங்க.
அப்போ அதுதான் நான் சொன்னேன், ஆக்ஷன் எடுக்கணும், எல்லா பேரையுமே ஆக்ஷன் எடுக்கணும்.
நடு ரோட்ல எடுத்து கூவுறவனெல்லாம் ஆக்ஷன் எடுங்க.
இந்த அனுமதி கொடுத்த ஹெட்மிஸ்ட்ரஸ் டிரான்ஸ்பர் பண்ண போறோம், சஸ்பெண்ட் பண்ண போறோம்னா அதை விட மாட்டோம்.
ஏ முன்னாடியா மைக்கா முள்ள உள்ள உள்ள
ரோட்ல நின்னு மறியல் பண்ணுவோம். அதுக்கு எல்லா இடத்துலயுமே
இது வந்து ஒரு பாசிச, இது வந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, ஒரு பாசிச
அண்ணா கொஞ்சம் பின்னாண்ணே. பத்து கருப்பு கலை.
டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க.
ஆட்சி, ஒரு பாசிஸ்ட் மனோபாவத்தோட இந்த டிஎம்கே கவர்மெண்ட் செயல்படுது.
திருவள்ளூருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க.
எதை வேணா செய்யலான்னு
டிரான்ஸ்பர் பண்ணல, திருவள்ளுவரை புதைச்சிட்டாங்கன்னு சொல்லுங்க.
திருவள்ளூருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க ஹெட்மாஸ்டர்.
சரி மச்சான்.
திருவள்ளூருக்கா?
திருவள்ளூர்.
திருவள்ளூருக்கு.
இதை பத்தின உங்க கருத்து மேடம்?
அதனால இது வந்து ஒரு பாசிச ஆட்சி. இது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியானது பாசிச வெறியுடன்,
அடுத்து நான் இப்ப கேக்குறேன், அந்த கார்பரேஷன் பார்க் பர்மிஷன் கொடுத்த ஆபீசரையும் டிரான்ஸ்பர் பண்ணுங்க. அப்போ என்னுடைய அடுத்த கோரிக்கை
இந்து மத வெறியுடன், இந்து மத எதிர்ப்பு வெறியுடன், இந்து மதத்தை குழி தோண்டி புதைக்க வேண்டும் என்ற வெறியுடன் திமுக ஆட்சி
மச்சான் கொஞ்சம் பின்னாடி ப்ரோ. அண்ணா நீ தானே பின்னாடி வந்துடா.
செய்வது ஔவையாரையும் திருவள்ளுவரையும் புதைச்சிட்டா தமிழர்களையும் புதைக்க வேண்டும், இந்து மதத்தையும் புதைக்கணும்.
செயல்படுகிறது.
அதுதான் அதை டிரான்ஸ்பர். ஏன் நீங்க எல்லாம் இறங்கல பப்ளிக் எல்லாம்? நீங்க ஒத்தரா வரக்கூடாதுங்க.
எத்தனை பேர் இருந்தீங்க?
எவ்வளவு பேர் இருந்தீங்க?
இல்ல, எவ்வளவு நிறைய பேர்னா உத்தேசமா எவ்வளவு பேர்?
எவ்வளவு நிறைய பேர்னா எவ்வளோ?
இல்ல இல்ல, உத்தேசமா எவ்வளவு பேர் இருந்திருப்பாங்க?
எவ்வளவு பேர் இருந்தீங்க? உள்ள விடலையா? உள்ள விடலையா?
எஸ்எஃப்ஐ தான் இதை ஆரம்பிக்குதா?
அத பாருங்க, வந்துடுச்சு. பார்த்தவரே சொல்றாரு, எஸ்எஃப்ஐ லேன் வந்திருக்காங்க, எஸ்எஃப்ஐ லேன் வந்துதான் ஆரம்பிச்சிருக்காங்க இவங்க. நிறைய பேர் வந்து இது பண்ணப்போ அப்போ எங்க கீ கொடுத்தது, எங்க கீ கொடுத்தா எங்க அடிப்பாங்கன்றதுக்கு இது ஒரு சாட்சி. இதுல
சுபா லொகேஷன் அனுப்புறாரு.
அப்ப எஸ்எஃப்ஐ வரலாம், RSS வரக்கூடாது இல்லையா?
Ashok நகர், அசோக் நகர் நோக்கி வா.
எஸ்எஃப்ஐ பண்ணா கரெக்ட், RSS பண்ணா
இத்தனைக்கு நாம வரலையே, நாம
இங்க அர்ஜென்ட் இவன்
வேணும்ட்டு நம்ம வரவே
வரலையே,
தினேஷ் நீ வராம நான் அனுப்ப மாட்டேன்.
இல்ல.
இத்தனைக்கு வரல நாம.
அதுக்குள்ள நம்மளுக்கு லேபிள், நம்மளுக்கு அதுக்குள்ள லேபிள் குத்தியாச்சு, இது RSS அகைன்ஸ்ட் பண்றாங்க.
அதுதான்
அவங்க ஸ்கூல் உள்ள போய் பேசுனாங்க இல்லையா? ஸ்கூல் உள்ள அந்த எஸ்எஃப்ஐ உள்ள போய் பேசுனாங்க இல்லையா? அப்ப நம்ம we need to talk with the inspector.
sir. Police police, ஏன் சார் எஸ்எஃப்ஐ உள்ள விட்டுருக்கீங்க, எங்களை விட மாட்டீங்களா? எஸ்எஃப்ஐ எப்படி உள்ள விட்டீங்க?
SFI SFI வந்திருக்காங்களே சார்.
எஸ்எஃப்ஐ எப்படி உள்ள விட்டீங்க ஸ்கூலுக்குள்ள?
கார்த்தால எஸ்எஃப்ஐ ஸ்டூடெண்ட் பேசுனா அப்புறம் உள்ள வந்திருக்காங்களே சார்.
இதோ இருக்காங்க ப்ரூஃப். எஸ்எஃப்ஐ உள்ள போயிருக்காங்க சார். வீட்டுக்கு ஆள் அனுப்பி மிரட்டுவாங்க, வீட்டுக்கு ஆள் அனுப்பி மிரட்டுவாங்க.
சார் எப்படி சார் அப்ப வந்தாங்க? எஸ்எஃப்ஐ எப்படி உள்ள வந்தாங்க?
இவரை எடுத்துக்கோங்க, வீட்டுக்கு ஆள் அனுப்பி மிரட்டுவாங்க.
இல்ல சார், எஸ்எஃப்ஐ சார், அப்ப எஸ்எஃப்ஐனா உள்ள விடுவீங்க, RSS உள்ள விட மாட்டீங்களா சார்?
இவரை வீட்டுக்கு ஆள் அனுப்பி மிரட்டுவாங்க இவரை.
காலையில போனாங்க, உள்ள போனாங்க சார், பேசினாங்க சார்.
எஸ்எஃப்ஐ உள்ள போயிருக்காங்க, பேசிருக்காங்க.
எஸ்எஃப்ஐ இருந்து போனாங்க சார்.
அதான் நீங்க சொல்லலாம், நீங்க ஏவல் துறை, ஆட்சியில் இருப்பவர்களுடைய ஏவல் துறை அங்க.
அப்புறம் உள்ள போகாம இதோ பாருங்க பேரண்ட்ஸ் சொல்றாருங்க சார்.
ஆமா, ஏன் எஸ்எஃப்ஐ உள்ள போனா நாங்க போக கூடாதா?
சார் எஸ்எஃப்ஐ உள்ள போ சார்.
என்ன அனாவசியம்?
சார் சார் எஸ்எஃப்ஐ உள்ள விடுறீங்களா சார்?
பார்த்தவர் சொல்லிருக்காரு, பார்த்தவர் சொல்லிருக்காரு,
அது எப்படி சார் இது? இதோ பேரண்ட்ஸ் சொல்றாரு சார்.
சொல்லிருக்காரு.
சார் எப்படி சார் கேட்க முடியும்? நீங்க தான் எங்களை வெள்ள ஹெல்மெட்லயே குறியா இருக்கீங்களா? நீங்க தான் சார் எங்களை, நாங்க அமைதியா தான் இருக்கோம், நீங்க தான் அங்க வந்து
ஆமா, எஸ்எஃப்ஐக்கு ஸ்கூல் இல்ல, எங்களுக்கு தான் ஸ்கூலு. எஸ்எஃப்ஐ வந்தா ஸ்கூல் இல்ல, நாங்க வந்தா ஸ்கூல் அது இல்லையா? இதுல அதான் சார். சார் ஜாக்கிரதை, வீட்டுக்கு ஆள் அனுப்பி மிரட்டுவாங்க.
வாங்க நம்ம வாங்க போலீஸை கண்டிச்சும் திமுக ஆட்சியை கண்டிச்சும் நம்ம ஒரு போராட்டம்.
கண்டிச்சு ஒரு இதுதான் நான் தான் சொன்னேன். அங்க சொன்ன மாதிரியே தான் இந்த மாதிரி ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் அவர் பேசியிருக்காரு. அவர் பேசியதை தடுத்து நிறுத்தி தர்க்கமாயிருக்கு. இது வீடியோ எல்லாம் வந்த உடனேயே இவங்க என்ன பண்ணிருக்காங்க, இன்றைக்கு மினிஸ்டர் மகேஷ் பொய்யாமொழி வந்திருக்காரு அப்படின்னாங்க. அதுக்கு முன்னாடி எனக்கு வந்த நியூஸ் என்னன்னா, இங்க இருந்தவர் ஒருத்தர் பார்த்தவர் என்கிட்ட வந்து என்னோட ஆபீஸ்ல என்னத்துக்கு இவ்வளோ போலீஸ் இருக்காங்க இங்க மீடியாலாம் இருக்காங்களேன்னு கேட்டதுக்கு அங்க சொல்லியிருக்காங்க, ப்ரொட்டஸ்ட் பண்றாங்க குழந்தைங்க. எதுக்குன்னா RSSக்கு அகெயின்ஸ்டா ப்ரொடெஸ்ட் பண்றாங்க. அந்த ஸ்பீக்கர் இப்படி பேசிட்டார், அந்த மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர், அதை எதிர்த்து இந்த குழந்தைகள் ப்ரொடெஸ்ட் பண்றாங்க. அதுவே ஒரு பொய் நியூஸ் இவங்க வெளிவிட்டது. இங்க வந்தப்புறம் தெரியுது எங்களுக்கு, எஸ்எஃப்ஐ தான் வந்து இதை ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. எஸ்எஃப்ஐயை உள்ள விட்டுருக்காங்க. போலீஸ் பாதுகாப்போடு உள்ளே அழைத்து கொண்டு சென்றிருக்கிறார்கள். அங்க இங்க பார்த்தவங்க எல்லாருமே சொல்றாங்க, அதை எஸ்எஃப்ஐயை உள்ள விட்டவங்க நீங்களே பாத்தீங்க, எங்களை உள்ள விடல, எங்களை பேசக்கூட விடல, ஹெட்மிஸ்டர்ஸை பார்க்க விடல. அப்புறம் உங்க மீடியாவை சேர்ந்த ஒருத்தரே சொல்றாங்க, ஆக்ஷன் எடுத்துட்டாங்க, அந்த ஹெட்மிஸ்டர்ஸை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க திருவள்ளூருக்கு அப்படிங்கிறாங்க. இப்ப நான் கேட்கறது, பள்ளிக்கூடங்கள்ல முன்னாடி, இப்ப எனக்கு முன்னாடி பேசி என்னுடைய நண்பர் சொன்னார், நாகப்பட்டினத்துக்கு பக்கத்துல ஒரு அரை நாள் லீவு நமாஸுக்கே அதெல்லாமும் நடந்திருக்கு. அப்ப அவங்க மேல ஃபர்ஸ்ட் ஆக்ஷன் எடுக்கணும் இல்லையா? ஸ்கூலு தானே அதுவும், அது மேல ஆக்ஷன் எடுத்தாங்களா? உயர்கல்வித்துறை அடுத்து லயோலா காலேஜ்ல 5 வருஷம் முன்னாடி எங்கள் இந்து கடவுள்கள் அசிங்கமா ப்ரொடெக்ட் பண்ணி ஒரு எக்ஸிபிஷனே நடத்தினாங்க. ஆனா அந்த எக்ஸிபிஷனுக்கு என்ன தலைப்பு கொடுத்தாங்க?
கலைஞர்களை அந்த கலை தொழில் செய்பவர்களை விருது வழங்கும் விழா அப்படின்னாங்க. அதுக்கும் இந்த டாப் பெயிண்டிங் வச்சதுக்கும் சம்பந்தமே இல்லை. அதுக்கு நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்து 5 வருஷத்துக்கு மேலாச்சு. உடனே கொண்டு போய் கொடுத்தோம். என்ன ஆக்ஷன் எடுத்திருக்காங்க அவங்க? இந்த அரசாங்கம் ஏன் அதை தூசி தட்டி எடுக்கவில்லை? இவங்க மேல ஆக்ஷன் எடுத்திருக்காங்கன்னா முதல்ல ஃபர்ஸ்ட் பழையசு தானே எடுக்கணும் நம்ம. இப்ப இவர் அடுத்து அதான் இந்த மாதிரி நிறைய இருக்கு. அடுத்து நான் சொல்றது சொல்லிக் கொடுக்குற பார்க்கில் போன மாசம் நமாஸ் பண்ண விட்டுருக்காங்க. நான் இப்ப கேட்கறேன், நாளைக்கு எனக்கு விநாயகர் சதுர்த்தி, பார்க்கில் நான் விநாயகர் சிலையை வைக்கிறேன் என்றேன், எனக்கு பர்மிஷன் கொடுப்பாங்களா? நவராத்திரியும் போது துர்கை கொலுவை வைக்கிறேன் நான். குழந்தைகளுக்கு வேல்யூ தானே அது. இவங்க என்ன பெண்ணுரிமை பத்தி பேசுறாங்க இல்லையா? இவங்க நவராத்திரி எதை குறிக்கிறது? எங்களுடைய மதம் போதிக்கும் பெண்கள் தான் வீரம், கல்வி, செல்வம் மூன்றுக்குமே அதிபதி எங்கள் பெண் தெய்வங்கள். அதை தானே போற்றோம் நாங்க. அப்ப பெண் தெய்வங்களை போற்றோம். அடுத்து அவங்க என்ன சொன்னாங்க, திருக்குறளின் அவர் மேற்கோள் காட்டி இருக்கிறார் நாங்க. அப்ப திருக்குறள் எடுத்துட்டு போறாங்களா? திருவள்ளுவர் மறைக்கப்பட வேண்டியவரா, புதைக்கப்பட வேண்டியவரா? நீரில்லா நெற்றிப்பாள் அப்படின்னு சொன்னது ஔவையார். அப்ப ஔவையாரையும் புதைக்கணுமா? தமிழ் தமிழ்ன்றாங்க, தமிழையும் பக்தியும் பிரிக்க முடியுமா? பிரிக்க முடியாதது தமிழும் பக்தியும்.
நம்ம இப்ப அந்த ஆன்மீக சொற்பொழிவாளர் சொன்னதெல்லாம் ஏத்துக்க முடியுமா? ஒரு பள்ளியில இது மாதிரியான ஒரு குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்த ஆன்மீக சொற்பொழிவாளர்,
இந்த பாருங்க, நீங்க இப்போ கூப்பிட்டீங்கன்னா ஒரு கிறிஸ்டின பாஸ்டரை கூப்பிட்டீங்கன்னா அவர் அவருடைய மத நம்பிக்கையை பற்றி பேசுவார். முஸ்லிமை கூப்பிட்டீங்கன்னா அவருடைய மத நம்பிக்கையை பற்றி பேசுவார். அதுல இவங்க கூப்பிட்டுருக்காங்க, அவர் இம்மை மறுமையை பத்தி பேச, இம்மை மறுமையை பத்தி திருவள்ளுவரும் பேசியிருக்கார். அதை கத்துக் கொடுக்க போறது இல்லையா நீங்க? நீரில்லா நெற்றிப்பாள் அப்படின்னு நாங்க ஔவையார், அதை எடுக்க போறீங்களா? ஔவையார் எடுத்துட போறீங்களா? ஆலயம் தொழுவது சாலமும் நன்று அப்படின்னாரு. அதே ஔவையார் அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் நாங்க. அப்ப என்ன வேல்யூஸ் கத்துக் கொடுக்க போறீங்க குழந்தைங்களுக்கு? நீங்க கெட்ட சோசியல் வேல்யூஸ் இருக்கு, ட்ரக் அடிக்ஷன்லாம் ஆயிடுத்துன்றீங்க. குழந்தைங்களை எப்படி திருத்துவீங்க? அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், அதை சொல்ல வேண்டாமா குழந்தைங்க? தெரிஞ்சுக்க வேண்டாமா குழந்தைங்க? வேல்யூஸ் எப்படி வரும்? எத்திக்ஸ்னு ஒரு சப்ஜெக்ட் எதுக்கு வச்சிருக்காங்க? எத்திக்ஸ் எதுல இருந்து எடுக்கிறாங்க? ரிலிஜன்ல இருந்து தானே எடுக்கிறாங்க எத்திக்ஸ்.
அப்போ இந்து மதத்தை சேர்ந்தவர் வந்து பண்ணதுனாலதான் இவ்வளவு பெரிய ஆக்ஷன்.
அவ்வளவும். அதுவும் நீங்களே நான் 2-3 பாயிண்ட் சொல்லிட்டேன். எஸ்எஃப்ஐ உள்ள விடுவீங்க, எங்களை விட மாட்டீங்க இல்லையா? ஆக்ஷன் எடுக்கிறேன்றாங்க அந்த ஹெட்மிஸ்டர்ஸ் மேல. அப்ப நான் ஒரு லிஸ்ட் தரேன். இந்த இன்றைய சம்பவம் நேற்றைய சம்பவத்திற்கு முன்னாடி நடந்தது, அது மேல ஆக்ஷன் எடுங்க. எல்லாருக்கும் ஈக்குவல் தானே? இல்லை இந்து மதத்திற்கென்று தனி சட்டமா இவர்களுக்கு? அப்படித்தானே இருக்கு. சனாதனத்தை எதிர்ப்போம் என்றவர்கள் இப்படித்தான் இருப்பார்கள்.
இல்ல மேம், அவங்க இந்து மதம்னு சொல்லல, அவங்க மாற்றுத்திறனாளிகளை தவறா, அதாவது கடந்த ஜென்மத்துல தப்பு பாவம் பண்ணவங்க தான் இந்த ஜென்மத்துல மாற்றுத்திறனாளிகளாகவும் ஊனமுற்றோராகவும் பிறந்து.
இந்து மதம் கர்மம் பற்றி பேசுவது, கர்மா தியரியை பற்றி பேசுவது இந்து மதம் தான். எங்களுக்கு கர்மா தியரியில என்ன சொல்லியிருக்கோ அதை அவர் சொல்லியிருக்காரு எங்களுடையதில். அவரா தனியா இதை சொல்லல. அவரு எங்களுடைய இந்து மதத்தில் என்ன சொல்லியிருக்கிறதோ அதை பற்றி அவர் பேசியிருக்கார்.
இப்போ நான் கேட்கறேன், நீங்க அவர் சொல்லியிருக்கார் இல்லையா அறிவுபூர்வமானது அப்படின்னு இருக்கார் போல இருக்கு சீஃப் மினிஸ்டர், அதை சொல்லணும்னுட்டு. இயேசு உயிர் தெழுந்து எழுந்தார், மூன்றாவது நாள் வெளியே வந்தார் அப்படின்னு இருக்கு இல்லையா, அது இல்லையா அறிவுபூர்வமானதா? யார் பார்த்தாங்க அவர் எழுந்து வந்ததை? இது
பல பள்ளிகள்ல தொடர்ச்சியா அரசு உதவி பெற பள்ளிகள்ல கூட கிறிஸ்டின் மதத்தை சார்ந்த பல நிகழ்வுகள் நடக்குது தொடர்ச்சியா. நான் இந்த சம்பவத்தை குறிப்பா எப்படி மேம் பாக்குறீங்க?
சார், நான் படிச்சது ஒரு அரசு பள்ளிக்கூடம் இல்லை, ஏடட் ஸ்கூல். அந்த காலத்துல கிறிஸ்மஸ் வந்து நான் கிறிஸ்மஸ் கேரல்ஸ் பாடுவேன். நான் இன்னி வரைக்கும் we three kings of Orient age பாடுவோம், courage brother do not stumble, அதை இன்னைக்கு கூட நான் பாடுவேன். அதுல அது ஒரு இதுதான் மக்களுக்கு நம்பிக்கை ஊட்டுவது. We three kings of Orient tide அப்படிங்கிறோம், லீட் கைண்ட்லி லைட் அப்படிங்கிறோம். எங்களுடைய சூரிய பகவான், இவங்க கேண்டில் வச்சுப்பாங்க. என்ன டிஃப்ரென்ஸு? ஒண்ணுதானே.
இப்ப குறிப்பா நாளைக்குமே விநாயகர் சதுர்த்திக்கு பல தடைகள் விதித்திருந்தாங்க.
ஆமா,
ஸோ இதெல்லாம் வச்சு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க மேம் தமிழக அரசுக்கு தொடர்ச்சியா இந்த மாதிரி நடவடிக்கைகள்?
இது இந்து எதிர்ப்பு அரசு. சனாதனத்தை அழிப்போம் என்றவர்கள் ஆளும் ஆட்சியில் இந்த அவலங்கள் நடக்கத்தான் வேண்டும். அதை பத்தி பேசினா அப்போ அப்படி இல்லைன்னு சொல்லக்கூடாது. சிம்பிள் விஷயம் நான் தான் சொல்லிட்டேனேப்பா. மக்களுடைய பிரதிநிதி இல்லையா, இந்த நான் தமிழ்நாட்டின் பிரதிநிதி இருக்கும் முதலமைச்சர். ஆவின் கவர்ல கூட இனிய கிறிஸ்துமஸ் புத்தா வாழ்த்துக்கள்னு வருது. என்னைக்காவது இவங்க இந்த சீஃப் மினிஸ்டர் வந்து இனிய தீபாவளி வாழ்த்துக்கள் மக்களுக்குன்னு சொல்லியிருக்காரா? அடுத்து இதுக்கு விஷுக்கு அவருக்கு அடுத்த மாநிலம் கேரளாக்கு விஷ் பண்றாரு அவரு. அங்க முதல்ல இங்க விஷ் பண்ணிருக்காரா? ஃபர்ஸ்ட் அவர் விஷ் பண்றார், விஷ் பண்ணல. நாங்க செலிப்ரேட் பண்றதை பண்ணிட்டு தான் இருக்க போறோம். பாறை பற்றி நீங்கள் கேட்கிறீர்கள் இல்லையா, அந்த பாரபட்சம் அங்கிருந்து ஆரம்பிக்கிறது. அதை நிற்கிறோம்.